கிட்டத்தட்ட 5 நாட்களுக்கு அப்புறம் Danni's talk YouTube சேனல்ல நம்ம வந்து வீடியோ போடுறோம். ஸோ இனிமேல் வந்து தொடர்ந்து வீடியோக்கள் வரும், சரிங்களா? பிக் பாஸ் அப்டேட்டும் வரும், தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்களுடைய படங்களோட அப்டேட்டும் வந்து வரும். ஓகே, இன்று இந்த வீடியோல வந்து பிக் பாஸ் 8 தமிழோட ஆரம்ப திகதி ப்ரோமோ, விஜய் சேதுபதி அண்ணா அவர்கள், அது பற்றிய பல பேரோட கேள்விகள். ஏன்னா எனக்கு இந்த சேனல்ல வேற சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க, டனிஸ் வியூல வேற சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க. ஸோ அப்போ இதுலையும் வந்து புதிய தகவல்களை வந்து நம்ம ஷேர் பண்ணிடுறோம். பல பேர் கேட்டிருந்தீங்க உங்களுக்காக. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஜனனி அவர்கள். ஸோ ஜனனி அப்படின்றவங்க பொதுவாக வந்து சில என்ன சொல்லலாம், பிக் பாஸ்ல எவ்வளோ பேர் வந்தாலும் சில பேரைத்தான் மக்கள் வந்து மறக்க மாட்டார்கள். அது போல இந்த சினிமாவும் சரி, இந்த ஸ்டார் இமேஜ் அப்படின்ற ஒன்று இருக்குல்ல, அவங்க வேணாமன்னாலும் அந்த இமேஜ் வந்து அவங்கள விட்டு கொடுக்காது, விட்டு போகாது. ஸோ ஜனனி அவர்கள் அந்த ரகம். ஸோ ஜனனி மேம் அவர்கள் தொடர்பான அப்டேட், மீண்டும் பிக் பாஸ் அந்த மேடை, அது என்ன விடயம் அப்படின்றத பார்த்துடலாம். ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. Okay, first Bigg Boss 8 Tamil நம்ம ஆரம்பத்திலேயே சொல்லிட்டோம். சில பேர் கேட்கலாம், ப்ரோ அவங்க பேசுறாங்க இவங்க பேசுறாங்க, நீங்க அப்படியாவது பேசுங்க அப்படின்னு. என்னுடைய ஒரு மைனஸா பிளஸா அப்படின்னு எனக்கு தெரியல. பல பேர் இப்ப சொல்ற விடயங்களை நம்ம எப்பயோ சொல்லியிருப்போம். 2 மாதங்களுக்கு முதல், 1 மாதங்களுக்கு முதல் நம்ம வந்து சொல்லிடுவோம். ஒரு நாள்ல 3 வீடியோ போட்டே அதெல்லாம் சொல்லிடுவோம். அப்ப இப்ப ட்ரெண்டிங்ல போற விடயத்தை நான் அப்பயே சொன்னபடியா எனக்கு இப்ப வந்து அதை புதுசா பேசுறதுக்கு ஒரு ஆர்வம், மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும், என்ன நம்பி ஒரு 10 பேர் பார்த்தாலும் அவங்க கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுன்ற ஆர்வம் நம்ம சொல்லிட்டோம்ல அப்படின்னு இருந்துடும். அதனாலே நம்ம வந்து இப்போ கடந்த சில நாட்களா வந்து ரெகுலரா போட கண்டென்ட் கிடைக்கல. ஆல்ரெடி நம்ம சொன்னதை தான் இப்போ பல பேர் சொல்றாங்க. ஸோ கோஸ்ட் வந்து விஜய் சேதுபதி அவர்கள் ப்ரொமோ எப்போ எடுத்தாச்சு. ஸோ முந்தா நாத்து வந்து பாண்டிச்சேரி I think யா இடத்துல வந்து அவுட்டோர் ஷூட் மட்டும் எடுத்திருக்காங்க. ஸோ சரிங்களா? ஸோ ப்ரோமோல விஜய் சேதுபதி அவர்கள் பிக் பாஸ் 8 தமிழோட கோஸ்ட் விஜய் சேதுபதி அண்ணா அவர்கள், அது எப்பயோ நம்ம சொல்லிட்டோம். அது இப்போதான் பல பேர் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இது வழக்கமாக நம்ம ரிவ்யூல இது நடக்கிறது தான். நம்ம சொன்னதை பல பேர் அதுக்கப்புறம் தான் கன்ஃபார்ம் பண்ணுவார்கள். ஓகே, அடுத்தது எப்போ ஆரம்பிக்கும் அப்படின்னா நான் 3 டேட் சொல்லியிருந்தேன் இந்த வருட ஆரம்பத்தில். அர்ச்சனா அவர்கள் டைட்டில் வின் பண்ணக்குள்ள, அந்த பிக் பாஸ் 7 தமிழ் முடியக்குள்ள நம்ம 3 டேட் சொல்லியிருப்போம். அக்டோபர் 6, 13, 20, 3ல 1 அப்படின்னு. எனக்கு தெரிஞ்ச அக்டோபர் 1 ஆரம்பிக்க, சாரி அக்டோபர் 6 ஆரம்பிக்க சான்சஸ் ரொம்ப கம்மி. ஏன்னா இப்போ செப்டம்பர் 1 ஆச்சு. ஸோ இன்னைக்கு வந்து முதலாவது ப்ரோமோ வந்தா கூட இன்னும் வெளியில 5 ப்ரோமோ எனக்கு தெரிஞ்சிருக்கு, சரிங்களா? 3 மெயின் ப்ரோமோ, அதுக்கப்புறம் 2 count down, 5 days to go, 10 days to go அப்படின்ற மாதிரி. ஸோ அப்போ அப்படி இருக்கக்குள்ள அந்த ஒரு 35 நாளுக்குள்ள டக்கு டக்குன்னு வந்து அந்த பிஸ்னஸ் மைண்டில் நான் சொல்கிறேன், பேசுகிறேன், அப்படி போட சான்ஸே இல்லை. குறைஞ்சது ஒரு 40-42 டேஸ் வந்து எடுப்பாங்க, சரிங்களா? மோர் தேன் 8 வீக்ஸ் அப்படின்ற மாதிரி, 8 to 7 week அப்படின்ற மாதிரி, 35 டேஸ் அப்படின்ற மாதிரி தான் இது கணக்கு. ஸோ அப்போ அப்படி பார்க்கக்குள்ள வந்து எனக்கு தெரிஞ்சு அக்டோபர் 6 என்றது இப்போ டவுட்டு தான், 50-50 தான் சான்ஸு. பட் அக்டோபர் 13க்கு நிறைய சான்சஸ் இருக்கு. ஏன்னா இன்னைக்கு முதலாவது ஐ லோகோ பிக் பாஸ் 8 தமிழோட முதலாவது ஐ லோகோவோ அல்லது விஜய் சேதுபதி அண்ணாவோட ப்ரொமோ வந்தா கூட இன்றிலிருந்து நம்ம டேட்டா வந்து பார்க்கக்குள்ள இப்போ ஒரு ஐ லோகோ விட்டுட்டு இல்லை முதலாவது ப்ரோமோ விட்டுட்டு இன்னொரு 10 நாள்ல அடுத்த ப்ரோமோ, அதுக்கு அங்கால ஒரு 10 நாள் அடுத்த ப்ரோமோ, அங்கால வந்து கவுண்ட் டவுன் 2 அப்படின்னு போடக்குள்ள கரெக்டாக வரும், சரிங்களா? ஸோ இப்போ பிக் பாஸ் 8 தமிழ் எப்போ ஆரம்பிக்கும் அப்படின்னா நம்ம கெஸ்ஸிங், நம்ம பதில் வந்து அக்டோபர் 13 ஃபர்ஸ்ட் சாய்ஸ், இல்லை அப்படின்னா ரெண்டாவது அக்டோபர் 6 மறுபடியும், இல்லைன்னா அக்டோபர் 20. இந்த 3 டேட்ல ஒரு டேட்டு பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன மாதிரி அப்படின்னு, சரிங்களா? ஓகே, சரி. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ சில பேர் கேட்டிருந்தீங்க பிக் பாஸ் கான்டெஸ்டன்ட் செலெக்ஷன் முடிஞ்சுதா, ஃபுல் லிஸ்ட் எடுத்துட்டாங்கன்னா. சொல்லப்போனால் இப்போ வரைக்கும் 80% பேர் வந்து கன்ஃபார்ம்ட் ஆகலை. ஒரு 30 to 25% பேர் தான் ஓகே சொல்லியிருக்காங்க, அதுவும் அக்ரிமெண்ட் வந்து பண்ணலை. ஸோ பிக் பாஸ் ஆரம்பிப்பதற்கு ஒரு 10 டேஸுக்கு முதல் அல்லது 14 டேஸுக்கு முதல், இல்லை அதுக்கு குறைவாக தான் வந்து ஒரு 1 வீக் இருக்கக்குள்ள தான் அக்ரிமெண்ட் வந்து நடக்கும். அதுவே வந்து பண்ணாமல் இப்போ பல பேர் வந்து கன்ஃபார்ம் கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. அது வழக்கமாக அவங்க பண்ணுறது தான், சரிங்களா? ஸோ இப்போ வரைக்கும் யாரும் கன்ஃபார்ம்டாக சைன் பண்ணவில்லை. பேச்சுவார்த்தைகள் மேபி போயிருக்கலாம், பட் கன்ஃபார்ம்ட் ஆகவில்லை. அக்ரிமெண்ட் பண்ணாதான் அது கன்ஃபார்ம்ட். ஸோ கன்ஃபார்ம்ட் யாருமே வந்து பண்ணல, சரிங்களா? ஸோ பல பேர் பிக் பாஸுக்காக வெயிட் பண்ணி கொண்டிருக்காங்க. பல நாள் ஏக்கங்கள். செப்டம்பர் 22, 27 வரைக்கும் கூட டைம் இருக்கு. உங்களுக்கான அழைப்புகளும் வரலாம். ஸோ காத்திருங்க, நல்லது நடக்கும். ஓகே, அடுத்தது வந்து ஜனனி அவர்கள். விஜய் சேதுபதி அண்ணா அவர்கள் தான் பிக் பாஸ் 8 தமிழோட காஸ்ட். அதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சு இனி வர்ற சீசன்லாம் அவர் தான் காஸ்ட் பண்ணுவார். ஏன்னா அவர்கிட்ட அந்த திறமை இருக்கு. கமல்ஹாசன் அவர்களை விட 100 மடங்கு சிறந்த நபர் தான் விஜய் சேதுபதி அவர்கள். தன்னால் தன் உழைப்பால் முயற்சியால் முன்னுக்கு வந்த நபர் மக்களின் செல்வன் விஜய் சேதுபதி அவர்கள். ஸோ அப்போ அவர் வந்து இந்த ஷோ வந்து அவருக்கு ஈஸியாக தான் இருக்கும். மக்கள் அவரை ரசிப்பார்கள், ஏற்றுக்கொள்வார்கள். ஸோ இனி வர்ற சீசன்லையும் அவர் தான். ஸோ விஜய் சேதுபதி அவர்களோட ஜனனி அவர்கள் வந்து ஒரு படம் பண்ணியிருக்காங்க, மிஸ்ஸின் சார் அவர்கள் டைரக்ஷன்ல ட்ரெயின் அப்படின்னு ஒரு படம். ஸோ அந்த படம் வந்து எனக்கு தெரிஞ்சு விஜய் சேதுபதி அவர்களுடைய இன்னொரு படம் அடுத்து வர இருக்குன்னு கேள்விப்பட்டேன். பட் அது வந்து டிசம்பருக்கு போயிருப்பதாக ஒரு தகவல் ஒன்று, அது உண்மையான எனக்கு தெரியல, சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள எப்படியும் நவம்பர் டைம் அப்படி விஜய் சேதுபதி அவர்களுடைய இந்த ட்ரெயின் படம் வந்து ரிலீஸ் ஆக சான்சஸ் இருக்கு. பட் அது கூட இன்னும் உறுதியாக இல்லை. ஏன்னா விடுதலை பாகம் 2 டிசம்பர்ல ரிலீஸ் ஆகுது அப்படின்னா அதுக்கு முதல் அக்டோபர் இருக்குது, நவம்பர் இருக்குது, செப்டம்பர் எனக்கு தெரியல வருமா அப்படின்னு. ஸோ நவம்பர் இருக்குது, அக்டோபர் இருக்குது, அந்த டேட்ல ஒரு டேட் வந்து ட்ரெயின் வந்து ரிலீஸ் ஆக சான்சஸ் இருக்குது. அந்த படத்துல தான் ஜனனி அவர்களும் வந்து ஒரு முக்கியமான ஒரு ரோல் ஒன்று பண்ணியிருக்காங்க. ஸோ அப்போ அந்த படம் பிக் பாஸ் நடக்கக்குள்ள ரிலீஸ் ஆகுச்சுன்னா கண்டிப்பாக அந்த படத்தோட ப்ரொமோஷனுக்கு ஜனனி அவர்கள் வந்து அந்த பிக் பாஸ் ஸ்டேஜில் திரும்ப ஏறுவாங்க. ஏன்னா இவர் தான் கோஸ்ட்டு. ஸோ இந்த பட டீமை வந்து உள்ளுக்குள்ளே போடுறது வந்து ஈஸி. மேபி ஹாட்ஸ்டார் கூட அந்த படத்தை ஏதாவது பண்ணலாம், ஒரு டிஜிட்டலில் வந்து வெளியிடுற இதுகள் வந்து இருக்கலாம். ஸோ அப்படி இருக்கக்குள்ள கண்டிப்பாக ஜனனி அவர்களுக்கு திரும்ப அந்த பிக் பாஸ் மேடைக்கு போகிறதுக்கு வந்து ஒரு சான்சஸ் மிக வாய்ப்பு இருக்கு. இது எல்லாத்தையும் விட ஒரு பெருமை என்ன அப்படின்னா, நம்ம ஒரு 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 ஷோல அறிமுகமாறோம், அந்த ஷோல புதுமுகமாக வாரோம், அதில் வந்து நம்ம வின் பண்ணுவோம் இல்லை ரன்னராக வருவோம் அப்படின்றக்குள்ள டக்குன்னு வெளியில போகிறோம். அதே ஷோக்கு ஒரு 2 வருஷம் கழிச்சு ஒரு நடிகையா ஒரு டாப்ல இருக்கிற ஒரு ஆக்டர் இப்போ அந்த ஷோவை நடத்துகிற அந்த ஷோவோட கோஸ்ட்டு அவர் ஹீரோவா நடித்த படத்தில் நம்மளும் ஒரு நாயகியா நடிச்சிருக்கோம் அப்படின்னு அந்த ஸ்டேஜுக்கு போவைக்குள்ள கிடைக்கிற அந்த ஒரு கைதட்டல், அந்த பேரெல்லாம் வேற மாதிரி இருக்கும், படம் மாதிரி இருக்கும். தலைவர் படம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவருடைய அந்த பாஷா, அண்ணாமலை, படையப்பா அந்த படம் மாதிரி இருக்கும், சரிங்களா? பதிலடி, அதாவது வளர்ச்சி அப்படின்னு அவங்கெல்லாம் அப்படி இருக்கும். ஸோ ஜனனி அவர்களுக்கு அந்த வாய்ப்பு, அந்த ஒரு பெருமை கிடைக்கணும் என்றது என்னுடைய விருப்பம். காத்திருப்போம். ட்ரெயின் படம் அக்டோபரோ நவம்பரோ ரிலீஸ் ஆனால் கண்டிப்பாக ஜனனி அவர்களுக்கு வந்து இந்த சான்ஸ் வந்து கிடைக்கும். நம்மளால ரசிக்க முடியும். அகேன் அந்த பிக் பாஸ் மேடையில் அப்போ அந்த உள்ளுக்குள்ள இருக்க கான்டெஸ்டன்ட் மத்தியில இவங்க ஒரு நடிகையா இருக்கக்குள்ள அது வேற மாதிரி இருக்கும்ல. நான் அதைத்தான் மென்ஷன் பண்றேன். வெயிட்டிங். ஓகே மக்களே, நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.